வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் அதிமுகவுக்குள்ள ஏகப்பட்ட கோஷ்டி பூசல்கள், குறிப்பாக வேடசந்தூர் தொகுதியில் திண்டுக்கல் சீனிவாசனுக்கென்று தன்னுடைய ஆதரவாளர்கள், மற்றபடி நத்தம் விஸ்வநாதன் ஆதரவாளர் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி வேடசந்தூரை கூறு போட்டு விட்டார்கள். இதற்கு மூன்றாவதாக எதிராக அங்கே அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தவர் டாக்டர் பரமசிவம் வந்து இன்னைக்கு தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டார். ஆக வேடசந்தூர் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மூன்றாக பிளந்து கிடக்கிறது. அதிமுகங்கிற கட்சி எப்படி டோட்டலாக பிளந்து கிடக்குது, அதே மாதிரி வேடசந்தூர் பகுதி அதிமுக மூன்றாக பிளந்து கிடக்கிறது. இதுக்கு வந்து இடையில டாக்டர் பரமசிவம் வந்து நான் தான் இந்த தொகுதியில் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்று கொண்டிருப்பதாக ஒரு தகவல், அதை எடப்பாடிக்கு சொல்லிவிட்டதாகவும் தகவல். எப்படி இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேர் இருக்காங்க பாரு, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், ரெண்டு பேரும் விடுற மாதிரி தெரியல. அதெல்லாம் கிடையாது. தென்னம்பட்டி பழனிசாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க, எங்களுடைய ஆதரவாளர், அவரைத்தான் நாங்கள் நிற்க வைப்போம் இங்கே வேடசந்தூர் தொகுதியில் அப்படின்னு விடாப்பிடியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் தென்னம்பட்டி பழனிசாமி நீங்கள் நிற்க வச்சிங்க அப்படின்னா அதிமுக தொண்டர்கள் யாருமே நாங்கள் அவருக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன் ஆதரவாளர்களும் நத்தம் விஸ்வநாதன் ஆதரவாளர்களும் கூட சொல்லிக் கொள்வதாக ஒரு தகவல். ஏன்னு கேட்டால் அவர் வந்து அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு நபராம். அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு வேடசந்தூர் அதிமுகவுக்குள்ள உட்கட்சி பூசல் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் அதிமுக தொண்டர்களே அங்கு வேடசந்தூர் அதிமுகவை ஜெயிக்க விடாமல் அழித்து விடுவார்கள் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அடுத்த தகவல் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி கோயிலுக்கு அன்புமணி வந்து பாமக 11 அடி நீளத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு அருவாளை வந்து காணிக்கை ஆக்கியிருக்கார். தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறி விட்டதாக, என்ன வேண்டுனாருங்க அவருக்கு தான் தெரியும். அப்பனை விட்டு விலகணும்னு வேண்டுனாரா, பாமக இரண்டாக உடைக்க வேண்டும், அது நிறைவேற வேண்டும் என்று வேண்டினாரா, அல்லது மாம்பழ சின்னம் தனக்கு மட்டுமே உரித்தாக வேண்டும் என்று வேண்டினாரா அப்படின்னு தெரியல. மற்றபடி குடும்பத்தோடு போய் மதுரை கருப்பண்ணசாமி கோயிலுக்கு 11 அடியில் ஒரு அரிவாளை கொடுத்துட்டு மற்றபடி வந்து வேண்டுதல் பண்ணிட்டு வந்திருக்கார்.
அதன் அடிப்படையில் வந்து நிருபர்களை கேட்டிருக்காங்க, என்னங்க ராமதாஸோடு நீங்கள் மீண்டும் சேருவீர்களா அப்படின்னு கேட்டதுக்கு நோ சான்ஸ், அது முடிந்து போன கதை அப்படின்ட்டு இருக்கார். இதன் அடிப்படை ராமதாஸோட நிலைமை இன்னைக்கு ரொம்ப தரிகிடத்தும். அந்த மாம்பழ சின்னம் தான் கணக்கு. ஆமாம், அதிமுக இரட்டை இலை, திமுகவுக்கு உதய சூரியனை போல பாமகவுக்கு மாம்பழ சின்னம். அது வந்து அன்புமணிக்குத்தான் அப்படின்னு ஒரு 85% முடிவு ஆயிடுச்சு. காரணம் என்ன? தேர்தல் ஆணையமோ மற்றபடி உச்ச நீதிமன்றமோ மற்றபடி டெல்லி நீதிமன்றமோ எதுவுமே கிடையாது. பாஜக தான் காரணம். பாஜகவோடு அதிமுக கூட்டணியோடு டக்குன்னு அன்புமணி சேர்ந்தார். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து மாம்பழ சின்னம் அன்புமணிக்கு மாத்திரமே. அதன் அடிப்படையில் தான் வந்து பாஜகவும் அன்புமணி தான் ஃபஸ்ட்டு டச்சு பண்ணுச்சு. ராமதாஸ் தைலாபுரத்துக்கு போகவே இல்லை. இப்போ ராமதாஸுக்கு ஒரு எண்ணம், நம்மளும் ராமா கூட்டணியில் சேர்ந்துடலாம், அதிமுக கூட்டணியில் சேர்ந்துடலாம் அப்படிங்கிறப்ப அன்புமணி சொல்லிட்டார், ராமதாசன் நீங்கள் சேர்ந்து நான் கூட்டணி நான் விலகி போயிடுவேன். அப்போ வந்து என்ன ஆகுது, அன்புமணி அந்த அதிமுக பாஜக கூட்டணியில் ஐக்கியமாகிவிட்டார். அதன் அடிப்படையில் மாம்பழச்சின்னம் அவருக்கு தான் அப்படிங்கிறது இன்றைக்கி கன்ஃபார்மாக முடிவான விஷயமா போயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தவெக நியூஸ். அதாவது திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் உதயகுமார் அவர் வந்து இன்றைக்கி ரொம்ப படு வைரலாக இன்றைக்கி இருந்துகிட்ருக்கார். அந்த ஏரியாவில் வந்தவாசி தொகுதியில் தவெக சார்பாக அவர் தான் போட்டிடுவார் அப்படிங்கிற தகவல் இன்றைக்கி பகிரங்கமாக போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் தவெக தொண்டர்கள் அவரை தூக்கி நிறுத்தி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு தகவல். அதன் அடிப்படையில் வந்து சமீபத்தில் அவருக்கு பிறந்த நாள் வந்தது. அதில் வந்து வருங்கால சட்டமன்றமே அப்படின்னு போஸ்டர்லாம் ஒட்டி பயங்கர பிரம்மாண்டமான ஒரு ஊர்வலம் மாதிரி கொண்டு போயிருக்கிறாங்க. ஊர்வலம்னா மினிமம் ஒரு 2 கிலோமீட்டரை 1.5 மணி நேரத்துக்கு கடந்திருக்காங்க. பின்னால் வந்து காரில் நிற்க வச்சு அவரை ஓப்பன் மேலே நிற்க வச்சு கிரேன் மூலமாக பிறந்தநாள் விழா அன்னைக்கு மாலை போட்டிருக்காங்க. யாருக்கு? உதயகுமாருக்கு, தவெக உதயகுமாருக்கு போட்டுட்டு அப்படியே பொறுமையாக 2 கிலோமீட்டர் தூரத்தை 1.5 மணி நேரம் கடந்திருக்கிறாங்க. அதை கண்டு போலீஸார் சொல்லியிருக்காங்க, ஏப்பா இவ்வளோ சாஃப்டாக போனீங்கன்னா டிராஃபிக் ஆகுது பயங்கரமாக பாருப்பா பின்னால் சொல்லியிருக்காங்க. எந்த தொண்டரும் கேட்பதாக தெரியவில்லை. மாறாக போலீஸோடு வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. ஆமாம், நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா ஒன்றும் பண்ணவே முடியாது, நாங்கள் பொறுமையாக தான் போவோம். நீங்கள் ஓவோன்னு சொன்னீங்கன்னா ஆவோன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் நடு ரோட்டில் வாகனத்தை நிறுத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி போலீஸாடு எதிர் வாதம் செய்து அப்புறம் அந்த கூட்டம் வந்து இந்த 2 கிலோமீட்டர் அந்த வந்து 1.5 மணி நேரத்துக்கு பொறுமையாக நிதானமாக போயிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அது கையில் வந்து மிகப்பெரிய ஒரு வீர வாளை கொடுத்து, தலையில் மலர் கிரீடத்தை கொடுத்து ரொம்ப பிரம்மாண்டமாக அவரை உதயகுமாரை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து டிராஃபிக் நடந்துடுச்சு, பயங்கரமான நெரிசல். அதனால் வந்து கூட்டம் முடிஞ்ச உடனே 52 பேர் மேலே இன்றைக்கி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிரேனை வந்து பறிமுதல் பண்ணி இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷன் நிற்க வச்சுட்டாங்க. பாருங்கள் எப்படியெல்லாம் நாமக்கல் டு கரூருக்கு தான் வந்து பல மணி நேரத்தை விஜய் செலவிட்டார். இங்கே வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏகப்பட்ட தாவேக்கன விஜய் பின்பற்றியே வந்து டிராஃபிக் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிற சமயத்தில் அப்புறம் விஜய் எவ்வழியோ தவெக தொண்டர்களும் அவ்வழிதானே. அடுத்து நம்ம பார்க்கணும் மீண்டும் அதே தவெக சம்மந்தப்பட்ட ஒரு நியூஸ் என்னென்னு கேட்டால், செங்கோட்டையனை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அதிமுக அதில் இருந்து இன்றைக்கி தாவேக்காவில் இணைஞ்சிருக்கிறாரு. 54 வருட அரசியல் அனுபவத்தை கொண்டவர். இன்றைக்கி அவருக்கு வந்து தாவேக்காவோட எந்த ஒரு மதிப்பு மரியாதையுமே கிடையாது. குறிப்பாக வந்து சேலம் அந்த ஏரியா மாவட்டத்தில் ஏகப்பட்ட பேரை வந்து தாவேக்காவில் சேர்த்த ஒரு பெருமை வந்து செங்கோட்டையனை தான் சேரும். அதன் அடிப்படையில் வந்து சரி சேலம் தெற்கு தொகுதியில் நம்மளுடைய ஆதரவாளர் நிற்க வச்சிடலாம்னு போட்டு வெங்கடாச்சலம் அப்படிங்கிறவர் வந்து நிற்க வைக்கிற ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கான். இதை வந்து அந்த தொகுதி தமிழன் பார்த்திபன், அதாவது வந்து சேலம் தெற்கு தொகுதி, மற்றபடி அந்த சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே அவர் அங்கே நியூஸ் கொடுத்துட்டார் தலைமை தாவேக்காவுக்கு. உடனே அங்கிருந்து வந்துருச்சு, வெங்கடாச்சலத்தை எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் தலையிட வைக்காதீங்க, ஃபுல்லாக தமிழன் பார்த்திபன் தான் சேலம் இது தெற்கு மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு, சேலம் தெற்கு தொகுதியிலும் அவர் தான் போட்டியிட போகிறார் அப்படின்னு மிக பிரம்மாண்டமான தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் பட்டு ஜோரான தேர்தல் வேலை இப்போவே தமிழன் பார்த்திபன் ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிற தகவலும் வந்துட்டுருக்கு. அதன் அடிப்படையில் வந்து செங்கோட்டையன் நிறைய பேர் உள்ளே சேர்த்துக்க தாவேக்கால, பட் இருந்தாலுமே அவருக்கு இன்னும் தாவேக்காவில் முழுமையான பொறுப்புகள் கிடைத்திருந்தாலும் அந்த அளவுக்கு தொண்டர்கள் மத்தியில் அங்கீகாரம் கிடைக்கவில்லை அப்படிங்கிறதான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு தகவலாக போயிட்டுருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.